உ இல் ல வ இற் றி இன் உள்ளவற்றின்.
உ இல் ல வ இற் றி இன் உள்ளவற்றின்.
மு ரி இந்து வி இட் ட து முறிந்து விட்டது.
மு ரி இந்து வி இட் ட து முறிந்து விட்டது.
இ வை ஹ லி இன்றி இவைகளின்றி.
இவைகளின்றி இவைகளின்றி.
அ வை ஹ லி இன்றி அவைகளின்றி.
அவைகளின்றி அவைகளின்றி.
பாதியுப்படைகிறது பாதிப்படைகிறது.
பாதிப்படைகிறது பாதிப்படைகிறது.
குணமடைகிறது குணமடைகிறது.
குணமடைகிறது குணமடைகிறது.
சிறயுப்படைகிறது சிறப்படைகிறது.
சிறப்படைகிறது சிறப்படைகிறது.
சாயுப்பிடவி இல்லை சாப்பிடவில்லை.
சாயிப்பிடவி இல்லை சாப்பிடவில்லை.
ஊற இங்க வி இல்லை உறங்கவில்லை.
ஊர இங்க வி இல்லை உறங்கவில்லை.
வேறுபடுத்தவும் வேறுபடுத்தவும்.
வேறுபடுத்தவும் வேறுபடுத்தவும்.
பொருள்களையும் பொருள்களையும்.
பொருள்களையும் பொருள்களையும்.
தாவர இங்களையும் தாவரங்களையும்.
தாவரங்களையும் தாவரங்களையும்.
விலங்குகளையும் விலங்குகளையும்.
விலங்குகளையும் விலங்குகளையும்.
கோயிண்டிருக்கும் கொண்டிருக்கும்.
கோயிண்டிருக்கும் கொண்டிருக்கும்.
உயிருள்ளவைகள் உயிருள்ளவைகள்.
உயிருள்ளவைகள் உயிருள்ளவைகள்.
உயிரற்றவைகள் உயிரற்றவைகள்.
உயிரற்றவைகள் உயிரற்றவைகள்.
காணப்படுகின்றன காணப்படுகின்றன.
காணப்படுகின்றன காணப்படுகின்றன.
சேயல்பாடுகளின் செயல்பாடுகளின்.
செயல்பாடுகளின் செயல்பாடுகளின்.
பொருள்களுக்கு பொருள்களுக்கு.
பொருள்களுக்கு பொருள்களுக்கு.
உறைந்துவிடும் உறைந்துவிடும்.
உறைந்துவிடும் உறைந்துவிடும்.
அனைவருக்கும் அனைவருக்கும்.
அனைவருக்கும் அனைவருக்கும்.
சென்று கொண்டு சென்று கொண்டு.
சென்று கொண்டு சென்று கொண்டு.
நின்று கொண்டு நின்று கொண்டு.
நின்று கொண்டு நின்று கொண்டு.
வாழ்ந்து கொண்டு வாழ்ந்து கொண்டு.
வாழ்ந்து கொண்டு வாழ்ந்து கொண்டு.
இருந்து கொண்டு இருந்து கொண்டு.
இருந்து கொண்டு இருந்து கொண்டு.
படித்து கொண்டு படித்துக்கொண்டு.
படித்து கொண்டு படித்துக்கொண்டு.
எழுதி கொண்டு எழுதி கொண்டு.
எழுதி கொண்டு எழுதிக் கொண்டு.
விளையாடலாமா விளையாடலாமா.
விளையாடலாமா விளையாடலாமா.
வாழ்த்துகளோடு வாழ்த்துகளோடு.
வாழ்த்துகளோடு வாழ்த்துகளோடு.
மனிதர்களோடு மனிதர்களோடு.
மனிதர்களோடு மனிதர்களோடு.
நினைவுகளோடு நினைவுகளோடு.
நினைவுகளோடு நினைவுகளோடு.
நாளையிலிருந்து நாளையிலிருந்து.
நாளையிலிருந்து நாளையிலிருந்து.
பின்னாலிருந்து பின்னாலிருந்து.
பின்னாலிருந்து பின்னாலிருந்து.
முன்னாலிருந்து முன்னால் இருந்து.
முன்னாலிருந்து முன்னால் இருந்து.
தொலைவிலிருந்து தொலைவில் இருந்து.
தொலைவிலிருந்து தொலைவில் இருந்து.
ப இல் லி இ லி ரு இந்து பள்ளியிலிருந்து.
ப இல் லி இ லி ரு இருந்து பள்ளியில் இருந்து.
வே இன் டு மே இன்று வேண்டுமென்று.
வே இண்டு மே இன்று வேண்டுமென்று.
இ ரு இன் ட தே இன்று இருண்டதென்று.
இரு இண்ட தே இன்று இருண்டதென்று.
உள்ளவற்றின்
உள்ளவற்றின்
முறிந்துவிட்டது.
முறிந்து விட்டது.
இவைகளின்றி
இவைகளின்றி
அவைகளின்றி
அவைகளின்றி
பாதிப்படைகிறது.
பாதிப்படைகிறது.
குணமடைகிறது.
குணமடைகிறது.
சிறப்படைகிறது.
சிறப்படைகிறது.
சாப்பிடவில்லை.
சாப்பிடவில்லை.
உறங்கவில்லை.
உறங்கவில்லை.
வேறுபடுத்தவும்
வேறுபடுத்தவும்
பொருள்களையும்
பொருள்களையும்
தாவரங்களையும்
தாவரங்களையும்
விலங்குகளையும்
விலங்குகளையும்
கொண்டிருக்கும்
கொண்டிருக்கும்
உயிருள்ளவைகள்
உயிருள்ளவைகள்
உயிரற்றவைகள்
உயிரற்றவைகள்
காணப்படுகின்றன.
காணப்படுகின்றன.
செயல்பாடுகளின்
செயல்பாடுகளின்
பொருள்களுக்கு
பொருள்களுக்கு
உறைந்துவிடும்.
உறைந்துவிடும்.
அனைவருக்கும்
அனைவருக்கும்
சென்று கொண்டு
சென்று கொண்டு
நின்று கொண்டு
நின்று கொண்டு
வாழ்ந்து கொண்டு
வாழ்ந்து கொண்டு
இருந்து கொண்டு
இருந்து கொண்டு
படித்துக்கொண்டு
படித்துக் கொண்டு
எழுதிக் கொண்டு
எழுதிக் கொண்டு
விளையாடலாமா?
விளையாடலாமா?
வாழ்த்துக்களோடு
வாழ்த்துக்களோடு
மனிதர்களோடு
மனிதர்களோடு
நினைவுகளோடு
நினைவுகளோடு
நாளையிலிருந்து
நாளையிலிருந்து
பின்னாலிருந்து
பின்னாலிருந்து
முன்னாலிருந்து
முன்னாலிருந்து
தொலைவில் இருந்து
தொலைவில் இருந்து
பள்ளியில் இருந்து.
பள்ளியிலிருந்து.
வேண்டுமென்று.
வேண்டுமென்று.
இருண்டதென்று.
இருண்டதென்று.
மறந்து விட்டான்.
மறந்து விட்டான்.
எழுந்து விட்டான்.
எழுந்து விட்டான்.
சென்று விட்டான்.
சென்று விட்டான்.